Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 11 மூடுபனி இதுதான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். ராஜா சொன்னதும் ராஜேஷ் மறுபடியும் புத்தகத்தை திறந்தான். 5-6 பேர் ஒரு பெண்ணை தூக்கிக் கொண்டு போகும் பக்கத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அடுத்த பக்கத்துக்காக காத்திருந்த ராமு ராஜேஷை பிடித்து உலுக்கி, என்னடா ஆச்சு உனக்கு? ஏண்டா அப்படியே சிலை மாதிரி அதே பக்கத்தை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? ஏய் ராமு, பாவண்டா அந்த பொண்ணு, என்ன பாடுபடுறாளோ இல்ல பட்டாளோ? சரி சரி, இதெல்லாம் உண்மையான்னு கூட நமக்கு தெரியாது, அதுக்குள்ள எதுக்கு இவ்வளவு ஃபீலிங்ஸ்? சரி அடுத்த பக்கத்துக்கு போடா ராஜேஷ். இல்லடா ராஜா. அச்சுச்சோ, இவனால மட்டும்தான் இதை திறந்து பக்கங்களை புரட்ட முடியுங்கிறது இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் தான் டென்ஷனை கொடுக்குது ராஜா. ராஜேஷ் ப்ளீஸ்டா, எங்களை ரொம்ப படுத்திட்ட, அடுத்த பக்கத்துக்கு போயேண்டா. ட்ரிங் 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 என்று ராமுவின் மொபைல் அடித்தது. அதை அட்டன் செய்வதற்கு முன் தன் நண்பர்களிடம், எங்க அம்மா தான் கால் பண்றாங்க, ஷ் பேசாம இருங்கப்பா, டேய் அடுத்த பேஜுக்கு போயிடாதீங்கடா. ஹலோ அம்மா, சொல்லுமா. டே ராமு, எங்க இருக்க? இன்னும் சாப்பிட வரலையேடா, மணி 1 ஆச்சு தெரியுமா? அம்மா அம்மா ப்ளீஸ்மா, நான் இங்க ராஜா வீட்டில் தான் இருக்கேன், இங்கேயே அவன் கூட சாப்பிட்டுக்கிறேன், நீ எனக்காக வெயிட் பண்ணாம சாப்பிடுமா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். சரி சரி, ஆனா சாயந்தரம் அப்பா வரத்துக்கு முன்னாடி வீடு வந்து சேர்ந்துடு சொல்லிவிட்டேன். அவர் வந்துட்டு நீ எங்கன்னு கேட்டா என்னாலெல்லாம் அவரை சமாளிக்க முடியாதுப்பா. சரிம்மா வந்துடுறேன், போனை வெய்மா, பை. டே ராஜா, சாப்பாடு தருவேல, நான் என் அம்மா கிட்ட வேற சொல்லிட்டேன்டா. ஓ ஷுவர் ராமு, இப்பவே மங்களாக்கா கிட்ட சொன்னா 10 நிமிஷத்துல உங்களுக்கும் ஏதாவது செஞ்சு தந்துடுவாங்க. இரு, இன்டர்காம்ல சொல்லிட்டு வந்துடுறேன். ஹலோ அக்கா, நம்ம ராமுவும் ராஜேஷும் இன்னைக்கு இங்கே தான் லஞ்ச் சாப்பிடுவாங்க, ஸோ அவங்களுக்கும் சேர்த்தே செய்திடுங்கக்கா. சரி தம்பி, எல்லாம் இருக்கு, சாதம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சிடுறேன். நீங்க 3 பேரும் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல டைனிங் டேபிளுக்கு வந்துடுங்க தம்பி, சாப்பாடு ரெடியா இருக்கும். Thanks அக்கா, வந்துடுறோம், வச்சிடவா? டேய், நமக்கு இன்னும் அரை மணி நேரம்தான் இருக்கு சாப்பிட போக. நாம போகலைன்னா அப்புறம் மங்களா அக்கா நம்ம தேடி இங்க வந்துடுவாங்க. ஸோ ராஜேஷ், தயவு செய்து அடுத்த பக்கத்தை திருப்பு. ராஜேஷ் அடுத்த பக்கத்தை திருப்பினான். அதில் ஒரு கர்ப்பிணி பெண் மண் தரையில் படுத்துக்கொண்டு துடிப்பது போல வரையப்பட்டிருந்தது. அந்த ஓவியம் உயிர்ப்பித்ததும் அவளின் அழுகை ராஜாவின் அறையையே உலுக்கியது. அந்த அழுகையின் சப்தத்தை கேட்டதும் உடனே அந்த புத்தகத்தை மீண்டும் மெத்தை மீது கவிழ்த்தி வைத்தான் ராஜேஷ். கீழே இருந்து மங்களம் இன்டர்காமில் ராஜாவை கூப்பிட்டு விசாரித்ததில் ராஜா ஏதேதோ சொல்லி சமாளித்தான். இதை பார்த்த நண்பர்கள், டே ராமு ராஜா, அப்போ அந்த 5 பேரு இந்த கர்ப்பிணி பொண்ணவா சீரழிச்சிருக்காங்க?
எனக்கு என்னவோ விஷயம் ரொம்ப சீரியஸ் ஆகுதோன்னு தோணுது. ஒன்னும் புரியலையேடா. சரி, வேகமா புக்கோட அடுத்த பக்கத்தை திருப்பு ராஜேஷ். ராஜேஷ் புத்தகத்தை நிமித்தியதும் மீண்டும் அழுகை சப்தம் ஒலிக்க உடனே அந்த பக்கத்தை திருப்பினான். அடுத்த பக்கத்தில் ஒரு சிவப்பு நிற சாண்ட்ரோ கார் காட்டுப்பகுதியில் செல்வது போல வரையப்பட்டிருந்தது. அதை மூவரும் பார்த்ததும் அதுவும் உயிர்ப்பித்து அவர்கள் முன் காட்டுப்பகுதியிலிருந்த ரோட்டில் வேகமாக ஓடியது. அதை ஓட்டிக்கொண்டிருந்தது ஒரு பெண் என்பதும் மூவருக்கும் தெரிந்தது. அந்த வண்டி ஓடிக்கொண்டே இருந்தபோது ராஜேஷ், டே ராமு, என்ன இந்த வண்டி இப்படியே ஓடிக்கிட்டே தானே இருக்கும், அடுத்த பக்கத்துக்கு போகலாமா என்றதும் மங்களம் அனைவரையும் சாப்பிட இன்டர்காமில் அழைத்தாள். உடனே ராஜா தன் நண்பர்களிடம், ராமு ராஜேஷ் வாங்க, நாம 3 பேரும் போய் சாப்பிட்டு வருவோம், இல்லாட்டி மங்களாக்கா நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு இங்கேயே வந்துடுவாங்க. அப்போ இந்த புக்கு அதை எப்பவும் போல பெட்டில் கவிழ்த்தி வச்சுட்டு வாடா ராஜேஷ் என்று ராமு சொன்னதும் ராஜேஷ் புத்தகத்தை கவிழ்த்தி வைத்துவிட்டு மூவருமாக சாப்பிட சென்றனர். டைனிங் டேபிளில் அமர்ந்து மங்களம் பரிமாற சாப்பிட ஆரம்பித்தனர். அப்போது ராஜேஷ், டே, அந்த காரை ஓட்டிட்டு போனது நம்ம முன்னாடி பக்கத்துல பார்த்த அந்த கர்ப்பிணி பெண்ணா இருக்குமோடா? ஷ், அக்கா இருக்காங்க. அது ஒன்னும் இல்லக்கா, கதை டிஸ்கஷன் நடக்குது அதுதான். ஓ சரி சரி தம்பி. அக்கா, உங்களுக்கு இந்த பேய் பிசாசு மேல எல்லாம் நம்பிக்கை இருக்காக்கா? ஏன் கேக்குறீங்க தம்பி? இல்ல, எங்க கதைக்காக ஒரு சர்வே எடுக்கிறோம், அதுதான் கேட்டேன். ஓ அப்படியா? எனக்கு நம்பிக்கை இருக்கு தம்பி. அதாவது மனசுல ஏதாவது நிறைவேறாத ஆசையோ இல்ல ஏதாவது செஞ்சு முடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறப்போ திடீர்னு சாவு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாருமே பேயா வருவாங்க தம்பி. வந்து அவங்க அவங்க விஷயங்களை பூர்த்தி பண்ணிக்கிட்டு போயிடுவாங்க. ஓ ஓகே, அப்படின்னா இந்த மாதிரி பேயா வரவங்க எப்படி வருவாங்க? சினிமாவிலெல்லாம் வரா மாதிரி அகோரமா தலைமுடியெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு ஆன்னு கத்திக்கிட்டு தான் வருவாங்களாக்கா? அப்படின்னு இல்லை தம்பி, எப்படி வேணாலும் வருவாங்க. சரிக்கா, எனக்கு போதும். எங்களுக்கும் போதும்க்கா, ரொம்ப டேஸ்டியா இருந்துச்சுக்கா, நன்றி. ஐயோ, எதுக்கு தம்பிங்களா நன்றியெல்லாம் சொல்றீங்க? உங்க கதைக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுங்க தம்பி. எங்க ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு டீச்சர் அம்மா வீட்டில் சாயந்தரமா நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பெரிய சமூக சேவகி அந்த அம்மா. அவங்கள ஒரு வருஷமா காணலையாம். ஆனா அவங்க ஆவி அவங்க வீட்டையே சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க தெரியுமா? என்னது ஒரு வருஷமா காணுமா? என்ன ஆச்சுன்னு சொல்றீங்களாக்கா? அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. பெரிய ஸ்கூல்ல டீச்சரா இருந்தது. ரொம்ப அழகா லட்சணமா இருக்கும். அவங்க வீட்டுக்காரரும் நல்ல மனுஷன். அவர் டாக்டரா இருக்காரு. அந்த பொண்ணு தான் போன வருஷம் மே மாசம் காணாம போயிருக்கு. அன்னைக்கு வெளியில போன புள்ள இன்னும் வீடு வந்து சேரலன்னு அந்த ஐயா வீட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்குமா படுற பாடு இருக்கே, பார்க்க முடியலப்பா.
அவங்க தான் ஆவியா சுத்துறாங்கன்னு யார் சொன்னா? அந்த ஐயா தான் சொன்னாரு, போலீஸ்ல கூட சொல்லியிருக்காரு. அது எப்படி அவருக்கு தெரிஞ்சுதான் அது அவர் மனைவி ஆவின்னு? முதல்ல அவர் எப்படி தன் மனைவி இறந்துட்டாங்கன்னு நினைச்சாராம்? அதுதான் நானும் அவர்கிட்ட சொன்னேன் தம்பி. அப்படி அம்மா இறந்துட்டாங்கன்னு எல்லாம் நினைக்காதீங்க ஐயா, அம்மா நிச்சயமா வந்துடுவாங்கன்னு சொன்னேனே. அவரோட தம்பியும் அவங்க பொண்டாட்டியும் ஊர்லேருந்து அவருக்கு துணையா இருக்க அடுத்த நாள் வந்ததிலிருந்து அப்படிதான் அவர் புலம்பிக்கிட்டே இருக்காருப்பா. அவங்க வீட்டு தோட்டக்காரர் சொன்னதுதான் இது. ஒரு நாள் சாயந்தரம் நான் அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போனப்போ அவர் தம்பி பொண்டாட்டி என்னை வீட்டுக்குள்ளேயே விடாம வெளியே துரத்தி இனி வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லிடுச்சு தம்பி. தோட்டக்காரரை நிறுத்திவிட்டு புதுசு புதுசா வேற வேலைக்காரர்களெல்லாம் வச்சிருக்கு அந்த பொம்பளை. அந்த பொண்ணு காணாம போய் ஒரு வருஷம் ஆனதால அந்த டாக்டர் சொல்ற மாதிரி அது இறந்து போயிருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு தம்பி. உசுரோட இருந்தா இந்நேரம் வீட்டுக்கு வந்திருக்கும்ல, இல்லாட்டி யாராவது தகவலாவது சொல்லியிருக்க மாட்டாங்களா? நீங்களே சொல்லுங்க தம்பிங்களா. சரி அக்கா, அந்த பொண்ணு காணாம போன போது கன்சீவா இருந்தாங்களா? அப்படின்னா என்ன தம்பி? அக்கா, ராஜா அந்த பொண்ணு மாசமா இருந்துச்சான்னு கேக்குறான். இதுதாங்க அத்தியாயம் 11, மூடுபனி. ராஜேஷ் சொல்வது போல அந்த ஐவரால் அந்த கர்ப்பிணி பெண் சீரழிக்கப்பட்டாளா இல்லையா என்பதையும், மேலும் மங்களம் கூறிய கதையில் அந்த பெண் கர்ப்பிணியா இல்லையா என்பதையும், அதை ஏன் ராஜா மங்களத்திடம் கேட்டான் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.